குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் படுத்து இருக்கும் பகவான் கிருஷ்ணன் காட்டில் வெறும் தரையில் வேடனின் அம்பு காலில் தைத்து இருந்த நிலையில் தனது அழகான தாமரை கண்களை திறந்து சாரதி தாருகனை பார்த்து, இன்றிலிருந்து 7வது நாள் துவாரகையை கடல் கொண்டுவிடும் என்று கூறினார். தாருகன் ஓட்டி வந்த கிருஷ்ணனின் ரதம் குதிரைகளோடு ஆகாயத்தில் கிளம்பி மறைந்தது. அவரது சங்கு, சக்கரம், கதை, தீ, வில் என யாவும் ஆகாயத்தில் சென்று மறைந்தன. கண்கள் விரிய பார்த்து அதிசயமாக நின்ற தாருகனை கிருஷ்ணர் அழைத்தார். தாருகா, இவ்வுலகில் தோன்றும் எல்லாவற்றுக்கும் முடிவு உண்டு. எனது கிருஷ்ணாவதாரம் ஆரம்பித்து 125 ஆண்டுகள் ஆகிவிட்டது. பூமியின் பாரத்தை பெரிதும் குறைத்து விட்டேன். வைகுண்டத்திற்கு திரும்ப வேண்டும் என்று பிரம்மாதி தேவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். எனது யாதவ குலம் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு மிகுந்த கர்வத்துடன் இருப்பதால் அவர்களின் அழிவும் வந்துவிட்டது. நீ உடனே தலைநகர் துவாரகைக்குச் சென்று பலராமன் தனது யோக சக்தியில் பரமபதம் அடைந்ததையும் எனது முடிவையும் கூறு. துவாரகை 7 நாட்களில் கடலில் மூழ்கிவிடும். எல்லோரையும் அர்ஜுனன் பாதுகாப்பில் வாழச் சொல். மெதுவாக கண்ணனின் கண்கள் மூடிக்கொண்டன. பகவான் கிருஷ்ண பரமாத்மா முக்தி அடைவதை பார்க்க பிரம்மாதி தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள், சாரணர்கள், யட்சர்கள், கந்தர்வர்கள் ஆகாயத்தில் வந்து கூடிவிட்டனர். தேவ மாதர்கள் மலர்களை தூவி துதித்தனர். மேகம் போன்ற சரீரத்தை உடைய கண்ணன் ஒருமுறை கண்களை திறந்து பார்த்தார். பின் மெதுவாக விழிகளை மூடிக்கொண்டார். அவரது பூத உடல் அப்படியே மறைந்து போனது. ஒளியினால் ஆகாயத்தையும் பூமியையும் நிரப்பிக்கொண்டு அவர் மேலே கிளம்பி தேவ துந்துபிகள் முழங்க வைகுண்டத்தில் மீண்டும் பிரவேசித்தார். அர்ஜுனன் துவாரகை வந்து மறைந்த அனைவருக்கும் துக்கத்துடன் இறுதி சடங்குகள் செய்துவிட்டு எஞ்சியிருந்த பந்துக்கள், வயோதிகர்கள், பாலகர்கள் அனைவரையும் உடன் அழைத்து கொண்டு அஸ்தினாபுரம் கிளம்பி. மாளிகைகள், அன்னச்சத்திரங்கள், பரவசமூட்டும் அரண்மனைகள், இந்திரன் அனுப்பிய சுதர்மை என்ற சபை, பாரிஜாத மரம், வருணன் அனுப்பிய வெண்ணிற குதிரைகளும், குபேரன் அனுப்பிய 8 வகை நிதிகளும் மற்றும் அனைத்து தேவர்களும் அனுப்பிய பல பல பொருட்களால் அலங்கரிக்கப்பட்ட அழகான நகரமான துவாரகையில் கொடி தோன்றும் தோரண வாயிலுடன் மணிக்கதவம் கூடிய அழகான கண்ணனின் மாளிகையை மட்டும் விட்டுவிட்டு கடல் பொங்கி துவாரகையை தன்னுள் அப்படியே இழுத்து கொண்டு விட்டது. அர்ஜுனன் கண்களில் கண்ணீருடன் துவாரகையை விட்டு கிளம்பிச் சென்றான்.